கணமொழி கணங்களின் விதிகளை சரிபார்த்தல் பயிற்சி. Set theory, verify properties of sets exercise. ஆறாவது வினா. A is a set of element X. இங்கு X equal to ஆறு n, n belongs to W, அதாவது முழு எண், மற்றும் n is less than six. B is a set of element X. இங்கு X equal to two n, n belongs to N, natural number, அதாவது இயல் எண், மற்றும் ரெண்டு less than n less than or equal to ஒன்பது. மற்றும் C is a set of element X. இங்கு X equal to three n, n belongs to natural number, அதாவது இயல் எண், மற்றும் four less than or equal to n less than ten. எனில் A difference B intersection C is equal to A difference B union A difference C என காட்டு. வினாவை புரிதல், வெட்டு மற்றும் கன வித்தியாசம் சூத்திரம் அறிதல், மதிப்பு காணல், விடை பகர்தல். இப்ப A B C செட்டை ரோஸ்டர் ஃபார்ம்ல நம்ம எழுதணும். X is equal to six n அப்படின்னு A குள்ள கொடுத்திருக்காங்க. அதே நேரம் n whole நம்பருக்குள்ள, முழு எண்ணுக்குள்ள இருக்கணும். அதே நேரம் ஆறை விட சின்னதா இருக்கணும். அப்படின்னா எண்ணுக்கான மதிப்புகள் என்னென்ன போடலாம்? ஜீரோ, ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து வரைக்கும் போடலாம். So A is a set of element. ஜீரோல இருந்து ஐந்து வரைக்கும் ஆறால பெருக்கி எழுதிருங்க. So A is a set of elements zero, ஆறு, பனிரெண்டு, பதினெட்டு, இருபத்தி நான்கு, முப்பது. பி செட் கண்டுபிடிக்க போறோம். செட் பிக்கு கண்டிஷன்ஸ் பாருங்க. X is equal to two n. N எதுக்குள்ள இருக்கு? இயல் எண்களுக்குள்ள இருக்கு. அதே நேரம் ரெண்டுல இருந்து ஒன்பதுக்குள்ள இருக்கணும். ரெண்டு இருக்கக்கூடாது, ஒன்பது இருக்கலாம். சோ மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது இதுதான் எண் மதிப்புகளுக்காக நம்ம பிரதியிட வேண்டிய எண்கள். மூன்றுல இருந்து ஒன்பது வரைக்கும் ரெண்டால பெருக்கி எழுதிட்டோம்னா நமக்கு செட் பி கிடைச்சிரும். So B is a set of elements six, eight, ten, twelve, fourteen, sixteen and eighteen.
அடுத்தது செட் சி கண்டுபிடிக்க போறோம். X equal to three n. அதே நேரம் n natural நம்பர்ல இயல் எண்கள்ல இருக்கு. நான்குல இருந்து பத்து வரைக்கும் நான்கு இன்க்ளூட் ஆகும், பத்து எக்ஸ்க்ளூட் ஆகும். அப்ப நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது இதுதான் எண் மதிப்புகளுக்காக நம்ம பிரதியிட வேண்டிய எண்கள். X equal to three n n மதிப்புகள் எல்லாத்தையும் மூன்றால பிரிக்கிறீங்க. So C is a set of elements பனிரெண்டு, பதினைந்து, பதினெட்டு, இருபத்தி ஒன்று, இருபத்தி நான்கு மற்றும் இருபத்தி ஏழு. இப்ப நம்ம கொடுக்கப்பட்டிருக்கிற விதியை சரிபார்க்க போறோம். L H S A difference B intersection C, R H S A difference B union A difference C. முதல்ல எல்ஹெச்எஸ்க்கு வரோம். எல்ஹெச்எஸ்னா பிராக்கெட்ல இருக்கிறத முதல்ல கண்டுபிடிக்கணும். B intersection C. கணம் B கணம் சில பொதுவா இருக்கக்கூடிய உறுப்புகளை எழுதுனா போதும். ரெண்டுலையும் பொதுவா இருக்கக்கூடிய உறுப்புகள் பனிரெண்டு, பதினெட்டு. So B intersection C is a set of elements பனிரெண்டு மற்றும் பதினெட்டு. முழுமையான எல்ஹெச்எஸ் கண்டுபிடிக்கணும்னா A difference B intersection C தான் கண்டுபிடிக்கணும். ஏ முதல் செட், B intersection C ரெண்டாவது செட். டிஃபரன்ஸை கண்டுபிடிங்க. பொதுவா இருக்கக்கூடிய உறுப்புகளை முதல் செட்ல கேன்சல் பண்ணிட்டு முதல் செட்ல மீதமானதை எழுதுனா அதுதான் டிஃபரன்ஸ். இத சமன்பாடு ஒண்ணுன்னு வச்சுக்கோங்க. ஆர்ஹெச்எஸ் கண்டுபிடிக்க போறோம். ஆர்ஹெச்எஸ் கண்டுபிடிக்கணும்னா உள்ள இருக்கிற ரெண்டு பிராக்கெட்ல இருக்கிறதையும் முதல்ல கண்டுபிடிக்கணும். ஏ டிஃபரன்ஸ் பினா ஏ பி ரெண்டையும் எழுதிக்கிறோம். பொதுவாக இருக்கக்கூடிய உறுப்புகள் என்னென்ன? ஆறு, பனிரெண்டு, பதினெட்டு. இப்ப அதை கேன்சல் பண்ணிட்டோம்னா முதல் செட்ல மீதமுள்ளவை பூஜ்ஜியம், இருபத்தி நான்கு மற்றும் முப்பது. அதை செட் பிராக்கெட்ல எழுதுங்க, அதுதான் ஆன்சர். ஏ டிஃபரன்ஸ் சி கண்டுபிடிக்க போறோம். அதே மாதிரி தான் ஏ முன்னாடி சி பின்னாடி. பொதுவாக இருக்கக்கூடிய பனிரெண்டு, பதினெட்டு, இருபத்தி நான்கு முதல் செட்ல கேன்சல் பண்றோம். முதல் செட்ல மீதம் உள்ளதை விடையா எழுதுறோம். முழுமையான ஆர்ஹெச்எஸ் வேணும்னா ஏ டிஃபரன்ஸ் பியையும் ஏ டிஃபரன்ஸ் சியையும் யூனியன் பண்ணணும். ரெண்டையும் யூனியன் பண்ணா பொதுவாக இருக்கக்கூடிய ஜீரோ முப்பதை ஒரு தடவையும் மீதமுள்ள இருபத்தி நான்கு ஆறை அப்படியே இணைத்தும் எழுதணும். So A difference B union A difference C is a set of elements zero, ஆறு, இருபத்தி நான்கு மற்றும் முப்பது. இதை ரெண்டாவது சமன்பாடுன்னு வச்சுக்கோங்க. முதல் மற்றும் இரண்டாவது சமன்பாடுகளை ஒப்பிடுங்க. சமமா இருக்கா? இருக்கு. சமமா இருக்குன்னா L H S is equal to R H S. A difference B intersection C is equal to A difference B union A difference C என்பது சரிபார்க்கப்பட்டது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதை வென் டயக்ராம் மூலமாகவும் நம்ம செய்ய முடியும். முதல்ல கணங்கள்ல இருக்கிற உறுப்புகளை மூன்று இன்டர்செக்டிங் கணங்களுக்குள்ள எழுதி முடிச்சிருங்க. மூன்றுக்கும் பொதுவா இருக்கக்கூடியதை சென்டர்ல, ஏபிக்கு பொதுவா இருக்கிறத, பிசிக்கு பொதுவா இருக்கிறத, ஏசிக்கு பொதுவா இருக்கிறத எழுதிட்டு மீதமுள்ளதை ஏ மட்டும் பி மட்டும் சி மட்டும்ல ஃபிட் இன் பண்றோம். இப்ப எல்ஹெச்எஸ் பார்ட்டுக்கு வாங்க. பி இன்டர்செக்ஷன் சி, பிக்கும் சிக்கும் பொதுவா இருக்கக்கூடிய பகுதியை ஷேட் பண்ணிக்குவோம். அடுத்தது A difference B intersection C, ஏயில நாம ஷேட் பண்ண பகுதியை ரிமூவ் பண்ணணும். மிச்சம் என்ன இருக்கு? ஏயில அந்த சென்டர் பார்ட் தவிர்த்து மிச்சம் எல்லாம் ஷேட் ஆயிருக்கு. அவ்வளவுதான். ஸோ இதுதான் எல்ஹெச்எஸ். ஆர்ஹெச்எஸ் பகுதிக்கு வாங்க. A difference B, A difference C. ஏயில பியை ரிமூவ் பண்ணிட்டு மிச்சம் இருக்கிற ஏயை ஷேட் பண்ணா ஏ டிஃபரன்ஸ் பி. ஏயில சியை ரிமூவ் பண்ணிட்டு மிச்சம் இருக்கிற ஏயை ஷேட் பண்ணா அது ஏ டிஃபரன்ஸ் சி. இப்ப A difference B, A difference C இதை ரெண்டையும் யூனியன் பண்ணணும். அதாவது ரெண்டு படங்களையும் ஒன்றின் மேல ஒன்று வைக்கிறோம். எந்த பகுதியெல்லாம் ஷேட் ஆயிருக்கோ அதெல்லாம் நம்ம ஷேட் பண்ணிக்க போறோம். கரெக்டா மூன்றுக்கும் பொதுவான பகுதி மட்டும் அன்ஷேட் ஆகி மிச்சம் இருக்கிற ஏ எல்லாம் ஷேட் ஆயிருக்கு. அப்படிதானே? இப்ப எல்ஹெச்எஸ்ஐயும் ஆர்ஹெச்எஸ்ஐயும் பாருங்க, ஒரே மாதிரி இருக்கா? அவ்வளவுதான். கணங்களின் அந்த வித்தியாசத்திற்கான சூத்திரம் இங்கு சரிபார்க்கப்பட்டது. அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?